மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ஜிஆர்சி மாடர்ன்ஸ் கலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் சாகச விளையாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது கோவை கொடிசியா பகுதியில் உள்ள சிஆர்ஜி மாடர்ன் கலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் மாணவர்களின் தனித்திறன்களை மேம்படுத்தும் வகையில் சாகச விளையாட்டுகள் நடைபெற்றது இதனை அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா துவக்கி வைத்தார் அதனைத் தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது ஜிஆர்ஜி கல்வி குடும்பம் இதுபோன்ற புதுவிதமான முயற்சிகளை குழந்தைகளின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது இதன் மூலம் பள்ளி மாணவ மாணவர்கள் படிப்பு மட்டுமின்றி மாணவர்கள் சிறு வயது முதலே சாகச விளையாட்டுகளிலும் ஈடுபடுவதால் அவர்கள் எதிர்காலமும் சிறந்து விளங்கும் என்றார் மேலும் இப்பள்ளியில் அனைத்து மாணவர்களுக்காக துவக்கப்பட்ட இந்த சாகச விளையாட்டுகள் இனி ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்த முடிவு செய்துள்ளதாகவும் பல்வேறு நிகழ்வுகளை பள்ளி குழுமத்தின் மூலமாக நிகழ்காலங்களில் மாணவர்களுக்காக கொண்டுவருவதில் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார் இப்பள்ளியில் நடத்தப்படும் இந்த சாகச விளையாட்டுகள் மாணவர்களின் மனதிற்கும் உடலுக்கும் வலிமையை தரக்கூடிய வகையில் நன்கு பயிற்சி பெற்ற நிபுணர்களின் பயிற்சியில் குதிரை சவாரி விஞ்ஞான அறிவினை மேம்படுத்தும் வகையிலான விமானங்களின் வடிவமைப்பு மற்றும் மேம்பாடு உள்ளடக்கிய செயல்பாடுகளை குறித்து ஏரோ மாடலிங் மற்றும் வில்வித்தை போன்ற விளையாட்டுகள் நடைபெற்றது இதில் கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளில் இருந்து ஐந்து வயது முதல் பதினைந்து வயதிற்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் ஆர்வத்துடன் தங்கள் பெற்றோர்களுடன் பங்கேற்றதாக தெரிவித்தார் விளையாட்டுகளின் இறுதியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் சார்பாக சான்றிதழ் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது குட் மார்னிங் இட் இஸ் International ஏம் ரைட் பை ஜிஆர்ஜி கேம்பிரிட்ஜ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அண்டர் பேனர் the objective ஆஃப் திஸ் இவெண்ட் இஸ் டு என்ஹான்ஸ் டு பிரிங் அண்ட் டு ஃபோக்கஸ் ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் இன் அ ஸ்டூடெண்ட் இந்த ஸ்கூல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் ஆஃப் அ ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம வந்து அகாடமிக்ஸில் நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வேரியஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே கொடுக்குறோம் பட் நாட் ஓன்லி த்ரூ அகாடமிக்ஸ் வீ கேன் ஆல்சோ பிரிங் இன் த்ரூ திஸ் adventurous and exciting activities today we are just going to inform and tell to our children in an enjoyable manner they can take it up so the three uh, events what we are just going to bring in today is archery, horse riding and arrow modelling so these three events what we have planned for our students இஸ் கோயிங் டு பிரிங்க் இன் வேரியஸ் டிஃப்ரெண்ட் ஸ்கில்ஸ் ஸோ இந்த ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து த்ரூ தீஸ் இவெண்ட்ஸ் நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம் த ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஆர்ச்சரி ஆர்ச்சரி நம்ம வந்து ஒரு குழந்த எடுத்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன் இந்த டூ ஸ்கில்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு நாட் ஓன்லி ஃபார் ஸ்போர்ட்ஸ் ஈவன் ஃபார் அகாடமிக்ஸுக்கு இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் த செகண்ட் ஒன் இஸ் ஹார்ஸ் ரைடிங் ஹார்ஸ் ரைடிங் வந்து மென்டல் பேலன்ஸ் அண்ட் ஆல்சோ டிசிப்ளின் டிசிப்ளின் அண்ட் மென்டல் பேலன்ஸ் இஸ் அகேன் அனதர் டூ இம்பார்ட்டன்ட் ஸ்கில்ஸ் ஃபார் அகாடமிக்ஸ் அண்ட் த தேர்ட் ஒன் இஸ் ஆரோ மாடலிங் ஆரோ மாடலிங் நீங்கள் எடுத்துகிட்டிங்கன்னா நம்ம ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் வந்து வெரி க்ரியேட்டிவ் அண்ட் வெரி இன்னோவேட்டிவ் மைண்ட் செட்டிங்கஸுக்கு தான் அங்கே போகிறாங்க ஸோ டு என்ஹான்ஸ் தேர் சயின்ஸ் பர்சியூட்ஸ் and further achieve academic excellence in future this auto, arrow modeling will definitely help the children so that is the reason we have selected these three uh, events for this uh, occasion today